வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே, இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதை ஒரு கொத்து புல். திரு.வைத்தீஸ்வரன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் எழுதிய அந்த கதையினை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். புனித பயணங்கள் செல்வதும் ஆண்டவனுடைய ஒரு கேதாரிநாத் மற்றும் முக்திநாத் போன்ற பகுதிகளை தரிசித்து வருவதும் ஒவ்வொருவருடைய மிக பெரும் கனவாக இருக்கும். பெரும்பாலானோருக்கு அது போன்ற வாய்ப்புகள் வயதான காலத்தில்தான் கிட்டுகின்றன. அப்படி நடக்கின்ற ஒரு வயதானவர் ஒருவர் தன்னுடைய துணைவியாருடன் சென்று வருகின்ற அந்த பயணம் குறித்த ஒரு கதையாக அமைந்திருக்கிறது ஒரு கொத்து புல். திரு.வைத்தீஸ்வரன் அவர்கள். நேரடியாக நாம் கதைக்குள் செல்வோம் நேயர்களே. பூமியில் இருந்து சுமார் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் யாத்ரீகர்களுக்கான நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிற்றுண்டி சாலையிலே நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். என்னுடன் என் மனைவியும் மகளும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். கேதார்நாத்தின் உச்சிக்கு வந்து அடைய கௌரிகுண்ட் என்ற ஸ்தலத்திலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் குட்டை குதிரையின் மேல் ஆடி அல்லாடி இரண்டு மணி நேரம் சவாரி செய்து ஆக வேண்டியிருந்தது. அந்த அனுபவ அவஸ்தையில் உடம்பும் மனதும் ஒரு வித்தியாசமான வெளியில் பாய்ந்து கொண்டிருந்தது. சாப்பிட்டு கொண்டிருந்த எங்களுக்கு குதிரை சவாரியை நினைத்து கொண்டபோது திடீர் திடீரென்று சிரிப்பு வந்தது. முன்னும் பின்னுமாகவும் பக்கவாட்டிலும் எதிர்பாரா விதமாக ஆடி குலுங்கி கொண்டு வந்த அந்த வித்தியாசமான பயணம் எங்களுக்குள் ஒரு குழந்தையினுடைய சந்தோஷத்தை மனதுக்குள் மலர்த்தி கொண்டிருந்தது. இருந்தாலும் அந்த குதிரையை நினச்சாக்கா ரொம்ப பரிதாபமாக இருக்குப்பா என்றாள் மகள். ஆமாமா, குதிரைகளுக்கு கூட ஏன் எல்லா ஜீவராசிகளுக்குமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொன்றுமே அது பிறக்கிற இடத்த பொறுத்து தான் வாழ்க்கை சுகமாகவோ துக்ககரமாகவோ அமையுது. நினைத்து கொண்டால் நம்ப முடியாமல் இருக்கிறது. பார்ப்பதற்கு குட்டையாக பெரிய ஆக்கிருதி இல்லாமல் இருக்கின்ற குதிரை நம்ம பாரத்தை அனாயசமாக தூக்கி கொண்டு கல்லும் கரடும் வழுக்களுமாக இருக்கின்ற அந்த மேட்டுப்பாதையில் ஒரு இடத்தில் கூட கால் இடராமல் ஒரு பொறுப்புள்ள சிநேகிதன் போல் உச்சி வரை ஏற்றி வந்து பத்திரமாக இறக்கி விடுகிறதே. அந்த ஜீவனுக்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் பட வேண்டும் என்றாள் மகள் உணர்ச்சி வசப்பட்டு. நிச்சயமாக நிச்சயமாக என்றேன். எங்களுக்கு எதிரே ஒரு கிழவர் தனியாக உட்கார்ந்து கொண்டு டீ சாப்பிட்டு கொண்டிருந்தார். அவர் கூட வந்தவர்கள் பக்கத்தில் எங்காவது இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். திடீரென்று அந்த கிழவர் நெஞ்சை பிடித்து கொண்டு மூச்சு விட முடியாமல் வாயை அகலமாக திறந்து கொண்டு ஒரு வித்தியாசமான குரல் எழுப்பினார். நான் பதறிப்போய் எழுந்து நின்றேன். அங்கே சிற்றுண்டி பரிமாறிக்கொண்டிருந்த பணியாள் அவர் அவஸ்தைப்படுவதைக் கண்டவுடன் ஓடி வந்து அவரை தாங்கி பிடித்தான். கூட இருந்த இன்னொரு ஆளிடம் ஏதோ ஹிந்தியில் பேசி கத்தினான். அந்த பையன் உடனே எங்கோ வெளியில் ஓடினான். ஐந்து நிமிஷத்துக்குள் கையில் ஒரு மருத்துவ சாதனங்களுடன் முதல் உதவிக்கு ஒரு மருத்துவர் ஓடி வந்தார். நாடி துடிப்பையும் இதயத்தையும் சோதனை செய்துவிட்டு கிழவரினுடைய நரம்பில் ஊசி போட்டார். அவர் மூக்கில் ஒரு பிளாஸ்டிக் மூடியை பொருத்தி அடியில் இணைத்திருந்த குழாய் மூலம் கொண்டு வந்திருந்த சிறிய ஆக்சிஜன் சாதனத்தை இணைத்தார். இப்பொழுது கிழவர் மெதுவாக சகஜ நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அந்த கிழவரின் கூட வந்திருந்த அவருடைய வயதான மனைவி அங்கே வந்து சேர்ந்தாள். அவள் அற்பசங்கைக்கு போயிருந்தாள் என்று தெரிந்தது. தன் கணவனின் நிலைமையை கண்டபோது அவளுக்கு உடம்பெல்லாம் பதறி போய்விட்டது. உதடுகள் நடுங்கி கண்ணீர் தழும்பியது. அவள் டாக்டரை கைகூப்பி நன்றி தெரிவித்துக் கொண்டாள். அவளுக்கு பாஷை தெரியவில்லை. இந்த வயசுல இவ்வளவு கஷ்டமான பயணம் பண்ணி இந்த உச்சிக்கு வரணுமா என்று வருத்தத்துடன் பெருமூச்சு விட்டாள் என்னுடைய மனைவி. ஏன், எனக்கு கூட அந்த கிழவர் வயசு தான், எனக்கு கூட அப்படி நடக்கலாம் என்றேன். மனைவி அவசரமாக என்னுடைய வாயை பொத்தினாள். கிழவருக்கு வைத்தியம் செய்து முடித்துவிட்டு அந்த டாக்டர் எங்கள் மேஜைக்கு அருகில் கடந்து போய் கொண்டிருந்தார். Thank you doctor என்றேன். அவர் என்னை பார்த்துவிட்டு சற்று நின்றார். அவருக்கு வேற ஒரு பிரச்சனை, வேற ஒன்றும் சும்மா சின்ன இஷ்யூ. இந்த உயரத்தில் பிராணவாயு அடர்த்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் சில பேருக்கு இங்கே ஆக்சிஜன் பத்தாதனால கொஞ்சம் மூச்சு தட்டு முட்டும், தடுமாறும். அதுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம் என்று ஆங்கிலத்தில் சொன்னார். அதே தொடர்ச்சியில், சார் நீங்களும் பார்க்க கொஞ்சம் வயசானவர் மாதிரி இருக்கீங்க, எதுக்கும் உங்களையும் செக் பண்ணி பார்த்துறனே என்றார். அவர் சோதனை செய்யும் பொழுது மனைவி கவலையுடன் அவர் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கவலையை ஊர்ஜிதம் செய்வது போல், டாக்டர், ஓ my goodness, உங்களுக்கு ஆஸ்மா இருக்குதா? உங்கள் நுரையீரல்லையும் காற்று சராசரி அளவுக்கு கம்மியாக தான் இருக்குது, இப்போது போய்கிட்டு இருக்கு. பட் மூச்சு திணறல் எப்போ வேணாலும் வரலாம்.
டூ ஒன் திங், என்னோடய மருத்துவமனை வந்து இந்த அறை வந்து இந்த அலா வளாகத்தில் தான் இருக்குது. உடனே நீங்கள் வந்துருங்க. You need oxygen inhalation at least for two to three hours plus an injection. அன்று இரவு முழுவதும் நான் மருத்துவ கட்டிலில் மூக்கில் பிளாஸ்டிக் முகமூடியை போட்டுக்கொண்டு படுத்து கொண்டிருந்தேன். என் மனைவியும் மகளும் வெதுவெதுப்புக்கு உள்ளாக்கப்பட்ட வேறொரு அறையில் கதகதப்பாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு எதிர்ப்புறமாக இருந்த கட்டிலில் அதே கிழவர் ஆயாசமாக படுத்துக்கொண்டு பிளாஸ்டிக் மூடி வழியாக என்னை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். எனக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. ஊசி மருந்தினுடைய வேலையாக கூட இருக்கலாம். இருதயம் லப் டப் என்று குதிரை ஓட்டி கொண்டிருந்தது. எனக்கு எங்களை ஏற்றி கொண்டு வந்த அந்த குதிரையினுடைய ஞாபகம்தான் வந்தது. அந்த மாதிரியான பிராணிகள் பெரிய ஆத்மாக்களாக இருக்க வேண்டும். மனிதன் என்ற பாவ மூட்டைகளை ஓயாமல் உச்சியில் இருக்கும் சிவனடியை பார்ப்பதற்கு ஏற்றி விடுவதையே தன் ஜீவனமாக கொண்டு மடிகின்ற அந்த பிறவிகள் மிருக வடிவில் மறைந்திருக்கும் ஞானிகள் என்றுதான் எனக்கு தோன்றியது. அதற்கு தன்னுடைய முதுகின் மேல் உள்ள பாரத்தை பற்றிய ஒரு தெளிவான உணர்வு இருந்தது. எந்த பாரத்துக்கு எவ்வளவு பலத்தையும் வேகத்தையும் உபயோகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பிரக்ஞை அதற்குள் இயல்பாக அமைந்திருக்கிறது. அதனுடைய செயல்பாட்டை கவனித்து பார்க்கும் பொழுது நமக்கு நம்ம வாழ்க்கையை, அதன் பிரச்சனைகளை சமாளிக்கும் தெளிவு கிடைக்க ஏதோ ஒரு சாத்தியம் இருக்கும் என்று நினைத்தேன். கௌரிக்குண்டிலிருந்து ஏழு கிலோமீட்டர் ஏறியவுடன் பயணத்தை நிறுத்தி சிற்றுண்டிக்காக சிறிது நேரம் எங்களை குதிரைக்காரன் இறக்கிவிட்டான். பாரம் இறங்கியதும் குதிரை கொஞ்சமாக தன்னை இறுக்கம் தளர்த்தி கொண்டு விடுதலையாக தனது முதுகை சிலிர்த்து கொண்டு இரண்டு தரம் கனைத்து கொண்டது. விடுதலையாக மூச்சு விட்டது தாராளமாக. பிறகு குதிரைக்காரனின் தோள்பையை செல்லமாக இழுத்தது. இரு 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 என்று பையன் தோள்பையை இறக்கினான். அதிலிருந்து வெடிகுண்டுகளைப் போல் இருந்த மாவு உருண்டைகளை எடுத்தான். பாறை மேல் வைத்து கல்லால் உடைத்து சின்ன கட்டிகளாக்கினான். கொஞ்சம் தண்ணீரை எடுத்து அதிலே தெளித்தான். பிறகு கட்டிகளை எடுத்து குதிரைக்கு ஒரு வாய், அவனுக்கு ஒரு வாய் என்று உண்ண ஆரம்பித்தான். அந்த சத்து மாவு கொள், கோதுமை, தினைப்பயிறு, முட்டைக்கரு என்று பலதும் கலந்து செய்யப்பட்டது என்று பின்னால் தெரிந்து கொண்டேன். குதிரைக்கார பையன் மற்றபடி எந்த சிற்றுண்டியும் அருந்தவில்லை. எனக்கு வியப்பாக இருந்தது. ஆனால் அதில் வியப்பதற்கு எதுவுமே இல்லை. குதிரையின் கூடவே குதிரை போலவே மலை ஏறி இறங்கும் அவனுக்கும் அந்த பிராணிக்கும் ஒரே விதமான ஊட்டம்தான் தேவையாக இருந்தது போலும், அல்லது சக பிராணியையும் தன்னை போல் பாவிக்கிறானோ என்னவோ. அப்பொழுது டாக்டர் வரும் சப்தம் கேட்டது. நான் விழித்து கொண்டேன். இல்லை, என் நினைவுகளிலிருந்து மீண்டேன் என்று சொல்லலாம். டாக்டர் என் மூக்கு குழாயை எடுத்துவிட்டு என் இதயத்தை சோதித்துவிட்டு, ஓகே, you right, நீங்கள் இப்போ தைரியமாக போகலாம் என்றார். நான் அவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு இன்னும் தூங்கிக் கொண்டிருந்த என் மனைவியையும் மகளையும் எழுப்பி கேதாரநாதரை தரிசனம் செய்வதற்கு அவசரப்படுத்தினேன். தரிசனம் முடிந்த கையோடு கீழே இறங்க வேண்டும். கியூவில் நின்று சன்னதிக்குள் உள்ள அந்த நெகிழ்வுடன் மன சந்தோஷத்துடன் போனபோது சற்று ஏமாற்றத்துடன் நின்றேன். வடக்கு கோவில்களில் உள்ள மூலவர்கள் நம்ம ஊர்களில் உள்ள கோவில்களைப் போல் அழகுடன் அற்புத ஆக்கிருதியுடன் காட்சியளிப்பதில்லை. மூலவர் குட்டையான ஒரு பளிங்கு கல்லில் ஆமணக்கு கொட்டை கண்களுடன் காட்சியளித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு பூஜை செய்த பண்டாக்கள் கேதாரநாதரை விட உயரமாக இருந்தார்கள். பிரகாரத்தின் வெளிச்சுவற்றில் திருஞான சம்பந்தரின் சிவனை பற்றிய பாடல் பதிக்கப்பட்டிருந்தது. எப்படியோ கேதாரநாத்துக்கு போய் சிவனின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்ற எங்களுடைய லட்சியம் பூர்த்தியானது. நாங்கள் மீண்டும் குதிரை ஏறினோம். எங்களை ஏற்றி வந்த அதே குதிரைகள் எங்களுக்காக காத்து கொண்டிருந்தன. ஏறுவதை விட இறங்குவதுதான் கடினமானது என்றும் குதிரைகளுக்கு அதிக எச்சரிக்கை தேவை இருக்கும் என்றும் அங்கு ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தார். குதிரை எச்சரிக்கையுடன் தான் இறங்கிக் கொண்டிருந்தது. பாதி மலை இறங்கிய போது எங்களுக்கு கீழே இருந்து சில தகவல்கள் வந்தது. இறங்கும் பாதைகளில் சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு கிடப்பதாகவும் எச்சரிக்கையுடன் பயணம் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. குதிரைக்கார பையன் பத்திரமாகத்தான் தன்னுடைய குதிரையை வழிநடத்தி சென்றான். கீழே அடிவாரத்தில் குதிரையை நிறுத்தி எங்களை இறக்கிவிட்டான். குதிரையோடு சேர்ந்து நாங்களும் பெருமூச்சு விட்டோம். இறங்கி மேலும் நடந்து வந்து கொண்டிருந்த போது பக்கவாட்டில் பாறைகளின் ஓரமாக ஒரு கூட்டம் ஒன்று கூடி நின்று கொண்டிருந்தது. நாங்கள் பரபரப்புடன் நெருங்கி போய் என்ன என்று எட்டி பார்த்தோம். பார்த்தவுடன் அதிர்ச்சியுற்று போனோம். ஒரு குதிரையினுடைய பின்னங்கால்களில் ஒரு பாறை விழுந்து கிடந்தது. அதன் நுரையீரல் புடைத்து போய் முன்னங்கால்கள் வானை பார்த்து கொண்டிருந்தன. பாவம், நிலச்சரிவில் பாறை உருண்டு வந்து இளைப்பாறிக் கொண்டிருந்த குதிரையின் மேல் விழுந்து விட்டது. பரிதாபம் என்று ஜனங்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். சற்று நேர மௌனத்துக்கு பின் கண்களில் ஈரத்துடன் ஒரு வழியாக, இந்த பாரம் தூக்கும் பிறவியிலிருந்து இந்த குதிரைக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்றாள் என்னுடைய மகள். இது விடுதலையா தெரியலையே. விடுதலைங்கிறது இப்படிப்பட்ட ஒரு கோர விபத்தாக இருந்திருக்க வேண்டாம். மேலும் அந்த குதிரை இப்படிப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வாழலைன்னு நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும் என்று சொல்லிவிட்டு மேலும் நடந்தேன். மல்லாந்து விழுந்து கிடந்த அந்த குதிரையின் வாயில் இன்னும் தின்னப்படாமல் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கொத்துப்புல் எனக்கு வாழ்க்கையின் தீராத பற்றை சொல்லிக் கொண்டிருந்தது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. வைத்தீஸ்வரன் அவர்கள் எழுதிய திசை காட்டி என்ற தொகுப்பில் இந்த கதையினை எழுதியிருக்கிறார். கொத்துப்புல் என்கின்ற இந்த சிறுகதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.